Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா குலாப் ஜாம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி புது நேரத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் மணி அமுத்திக்கோங்க. வாங்க ஆசாலியோட வீட்டு சமையலை சமைக்கலாம். நம்ம இன்னைக்கு வந்து பால்வாடி சத்து மாவு வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். குலாப் ஜாம் வந்து நம்ம சத்து மாவு நல்லா சளிச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சோமா குழந்தை விரும்பி சாப்பிடுவாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே. இந்த மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. நானும் செஞ்சு நல்லா டேஸ்ட்டு சுவையாக அதிகமாக இருக்கும். நம்ம ஜீரா வந்து ஏற்கனவே நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம். அதனால இன்னைக்கு வீடியோ ஜீரா காமிக்கல, இதை மட்டும் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் சமைக்கலாம். நம்ம வந்து இன்னைக்கு குலாப் ஜாம் தான் செய்ய போகிறோம். குலாப் ஜாம் வந்து நம்ம சத்து மாவு பால்வாடி சத்து மாவுல தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இதில் ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்கலாம். நம்ம ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கோம், அதனால ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்கலாம். மாவு வந்து ரொம்ப நமக்கு சர்க்கரை எல்லாம் இருக்கிறதுனால பதமாக இருக்கும். அதனால ரெண்டு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி தான் எடுத்துக்கணும். அப்போதான் கரெக்டாக இருக்கும் நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு. தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். நம்ம அதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நமக்கு தண்ணி ஹீட் ஆயிடுச்சு. மாவு நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு கலரிக்கலாம், கட்டி இல்லாமல் கலரிக்கலாம். நல்லா நமக்கு இந்த ஹீட்லேயே நல்லா வெந்துடும். தண்ணி நல்லா சூடேறிடுச்சு. இதில் கொஞ்சம் எதுக்கு நெய் சேர்த்து இருக்கிறோம்னா நம்ம வந்து இந்த பதம் வர்றது கையில் ஒட்டாமல் வடை கட்டியில் ஒட்டாமல் வராதுக்காக தான். நம்ம ரெண்டு கப்பு மாவு எடுத்திருந்தோம், ரெண்டு கப்பு தண்ணி வச்சுருக்கிறோம். நம்ம வந்து நல்லா கிளறிக்கிட்டோம். நல்லா எடுத்து பேன் காற்றுல வச்சு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமா நம்ம குலாப் ஜாமுன் உருண்டை எடுத்துக்கலாம். நம்ம சர்க்கரை பாவு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நம்ம எப்பவுமே சர்க்கரை பாவு நான் வீட்டில் ரெடி பண்ணி வச்சிருப்பேன். இன்றைக்கி அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நம்ம குலாப் ஜாம் போட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நமக்கு மாவு நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சுக்கிட்டோம். கை சூடு இருக்குது. இப்போ நமக்கு வந்து நெய் இதுலேயே சேர்த்தங்காட்டி நம்ம கையில் ஒட்டாமல் இருக்குது. நல்லா வெடிப்பு வராது. ரொம்ப ஈஸியான வேலை தான். நம்மளோட சர்க்கரை பாவு நம்ம எப்படி வச்சோம்னா ஏற்கனவே நம்ம வந்து வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் போய் நீங்கள் பார்த்துக்குங்க. சர்க்கரை பாவு எப்போவுமே வீட்டில் செஞ்சு வச்சுட்டு ஜீரா செஞ்சு வச்சுருவேன். இன்றைக்கி அதே மாதிரியே வந்து செஞ்சு வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம ஈஸியாக செஞ்சு போட்டுக்கலாம். குழந்தைங்க வந்து ஒரு ரெசிபி கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நம்ம சும்மா மாவாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நல்லா உருட்டிட்டோம். கை பதத்துக்கு நல்லா உருட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உரு இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கலாம். நல்லா சைனிங்காக உருட்டிக்கலாம். நம்ம வந்து மாவு ஓரளவுக்கு வெந்துருச்சு. வெந்து அந்த நெய் பதத்துலேயே நம்ம உருட்டிக்கலாம். நம்ம குழந்தைகளுக்கு வந்து வெறும் சத்து மாவாக கொடுக்கறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது குலாப் ஜாமுன்னா ரொம்பவே சொல்ல வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இருக்கிற மாவில் இதே மாதிரி உருண்டை செஞ்சுட்டு நம்ம எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி, ரொம்ப ஹீட் வேண்டாம், ஓரளவுக்கு சூடு இருந்தால் போதும். நம்ம அதில் போட்டு எடுத்தோம்னா நல்லா இருக்கும் குலாப் ஜாமுன். அதுக்கப்புறம் ஜீராவில் நம்ம நினச்சிக்கலாம். இருக்கிற மாவில் இதே மாதிரி உருண்டை போட்டுக்கலாம். இப்போ நம்ம கடை சூடேறிச்சு, எண்ணெய் காஞ்சிச்சு. நம்ம ஒவ்வொரு உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நமக்கு வெது வெதுப்பான சூடே போதும். நம்ம சிம்மில் வச்சே நம்ம போட்டு எடுக்கலாம். நம்ம ரெண்டு கப்புக்கிட்டே எவ்வளோ நிறையா வந்திருக்கு.
வந்துடும். நமக்கு வெந்து வந்துச்சு. ஏற்கனவே நமக்கு வெந்த மாவு தான். ஆனால் மாவு வந்து நல்லா சளிச்சிட்டு போடுங்க. அப்போ தான் வந்து அந்த தூசி நர நரப்பு இதெல்லாம் இல்லாமல் நைஸ் சைனிங்காக வரும். இப்போ நமக்கு ரெடி ஆயிருச்சு. நம்ம எடுத்துட்டு ஜீரா ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த ஜீராவில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஜீரா செய்ய தெரியலைன்னா நீங்கள் வந்து நம்மளோட முன்னாடி வீடியோவில் நம்ம ஜீரா தனியாக காய்ச்சி செஞ்சு காமிச்சிருக்கோம். அதை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஜீரா சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வேண்டியதில்லை. ஜீராவும் சூடாக தான் இருக்குது, நம்ம குலாப் ஜாமுன் சூடாக தான் இருக்குது. நம்ம இருக்கிற மாவுல இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரெண்டு கப்பு மாவு இதில் தான் எடுத்து செஞ்சோம். ஆனால் எவ்வளோ குலாப் ஜாம் வந்திருக்குன்னு பாருங்க. நீங்கள் ஜீரா வந்து இதுக்கு அளவு அப்படி வேணும்னாலும் இதில் ஒரு கப்பு சக்கரை எடுத்து செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது ரெண்டு கப்பு மாவுலேயே செஞ்சது இவ்வளோ குலாப் ஜாம் வந்திருக்குது. நம்ம சத்து மாவுல தான் செஞ்சிருக்கோம். நீங்களும் பால்வாடி சத்து மாவு கேட்டு வாங்கிட்டு வந்து குழந்தைகளுக்கு இப்படி ஒரு ரெசிபி செஞ்சு கொடுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆசாலோட அஸ்ஸலாமு அலைக்கும்.